இந்த இடத்த வந்து யாருமே கிராஸ் பண்ணாமல் வந்திருக்க மாட்டீங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். இது வந்து என்னன்னு பார்த்தா ஒரு மாநகராட்சி பூங்கா தான். இந்த பூங்காவுக்கு உள்ளே போகும்போது பிள்ளைங்க மூஞ்சில அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா வந்து பூங்கா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடம். மதுரையில் வந்து பொழுதுபோக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சில இடங்கள்ல வந்து park இருக்குது. பட் வந்து பார்க்கோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க ஏரியாக்காரங்களுக்கே தெரியும். இந்த park வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ண park. பார்த்தா ஸ்லைடு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்க விளையாட சின்ன சின்ன அந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து இங்கே கொஞ்சம் இருக்குது. எங்கள் பாப்பா பார்த்தான்னு குடுக்குறோன்னு ஓட ஆரம்பிச்சிட்டா விளாட்லாமான்னு சொல்லிட்டு நாங்களும் பிடிச்சி நிப்பாட்டி பார்த்தோம். பட் வந்து பொண்ணுங்களும் சரி தம்பிகளும் சரி குடுக்குறோன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்லைடை விட்டு இறங்கவே இல்லை எங்கள் பாப்பா. இங்கே பாருங்கள், ஸ்லைடு வந்து இப்போ தான் போட்டனால நல்ல கண்டிஷன்லேயே இருந்துச்சு. அதே மாதிரி இது ஊஞ்சல். இது பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக உட்காந்து ஆடினாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதுவும் இப்போ போட்டனால அதோட கண்டிஷன் நல்லாவே இருந்துச்சு. பிள்ளைங்க நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. குட்டி தம்பி வந்து அந்த ஸ்லைடை விட்டு அவன் இறங்கவே மாட்டேறான். அவனுக்கு வந்து ஏற தெரியல. பட் வந்து ஸ்லைடை விட்டு இறங்கவே மாட்டேறான். அந்தளவு வந்து பூங்காக்குள்ளே போனோன்னா பிள்ளைங்க வந்து சந்தோஷமா இருந்துச்சு. பட் வந்து என்ன குறை சொல்கிறேன்னா, அந்த பூங்காக்குள்ளே வந்து நிறைய சின்ன சின்ன பீங்கா துண்டுகள் அதிகமாக கிடந்துச்சு பாருங்க. இது வந்து சின்ன பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடும் போது என்ன ஆகும்னா காலில் குத்தி காயங்கள் ஏற்படும். சின்ன பிள்ளைங்க வந்து மோஸ்ட்லி வந்து இந்த பூங்காக்குள்ளே போனாலே செருப்பை வந்து அவுத்து போட்டுறாங்க. ஏன்னா ஸ்லைடில் ஏறும்போது கீழே விழுந்துருவோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா செப்பல் எல்லாம் அவுத்து போட்டுறாங்க. ஸோ வந்து ஈஸியாக வந்து சின்ன பிள்ளைங்க காலில் வந்து அது ஏறிடும். நாங்கள் போன டைம் வந்து மழை சீசன் வேறு. பட் வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக விளையாண்டனால அந்த மழை சீசன் நாங்கள் மறந்துட்டோம். பட்டு நல்லது சொன்னால் என்னென்னா, அங்கே வந்து நிறையா சின்ன சின்ன செடிகள் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வாக்கிங் போகிற மாதிரி அந்த பாத்து இருந்துச்சு, அந்த வழி இருந்துச்சு. ஸ்டோன் பெஞ்செலாம் இருந்துச்சு. சிலது நல்லா இருந்துச்சு. பட் வந்து சிலது வந்து உடஞ்சிருந்துச்சு. போட்டதே ஒரு 4-5 தான். பட் அதில் குப்பைகள் வந்து இல்லை. பட் வந்து இந்த மாதிரி கற்கள் வந்து பெரிய பெரிய கற்கள் இருந்துச்சு. சின்ன சின்ன பீங்கான் இருந்துச்சு. பிள்ளைங்க விளையாடும் போது அது டிஸ்டர்பாக இருக்கும். பாருங்கள், சில டைம் வந்து செப்பல் போட்டு விளையாடுவாங்க. சில டைம் வந்து செப்பல் அவுத்து விளையாடும் போது அவங்க கால்லாம் ஏறி காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதை மட்டும் வந்து அந்த பூங்கால வந்து கொஞ்சம் திருத்திட்டா பிள்ளைங்க வந்து விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மண் வந்து ரொம்ப புழுதி மண்ணாக இருக்குது. கொஞ்சம் நல்ல மண்ணாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஊஞ்சல் சொல்லியிருப்பேன். இது வந்து ராட்டினம். இது வந்து பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த பூங்கா எங்கே இருக்கு? கோரிப்பாளையத்தில் இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா சார்லஸ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். நம்ம அரசன் கடை ஸ்டாப் இருக்குல்லங்க, அந்த அரசன் கடையிலே ஒரு 4 இது தள்ளி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தடவை வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். timing evening வந்து 6 o'clock to 9 o'clock வரையும் இருக்கும். அதே மாதிரி எல்லா நாளுமே இருக்கும். சண்டே வந்து விடுமுறைன்னு கிடையாது, எல்லா நாளுமே இருக்கும். வந்து ஒரு டைம் என்ஜாய் பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸோட நல்லாவே இருக்கும்.